ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான வீடியோ. நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல கருமையான நல்ல அடர்த்தியான நீளமான உங்களுக்கு முடி வேணும். கேரள பெண்களின் ரகசியமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் அவங்க வந்து ஆயில் ரெடி பண்ணுறாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல கருகருவென நீளமான முடி உங்களுக்கு சீக்கிரமாக வளர்ந்துருங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நான் அரை லிட்டர் ஆயில் எடுத்திருக்கேன். எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் கிடச்சிச்சின்னா நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து விவிடி அந்த மாதிரி நார்மலாக பாக்கெட்லேயே வாங்கிக்கலாம். இன்றைக்கி இன்றைக்கி நான் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன். செம்பருத்தி செடியில் இருக்கக்கூடிய இலைகள் வந்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். ஒரே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து மருதாணி இலை எடுத்திருக்கேன். கரெக்டாக வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அரை லிட்டர் எண்ணெய்க்கு ஒரு கைப்பிடி தேவை. அதே மாதிரி நான்கு இலைகள் பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப இலை எடுத்திருக்கேன். நாலு இலை எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடிக்கு வரும். கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை லிட்டர் அளவுக்கு ஒரு கைப்பிடினா நீங்கள் வந்து ஒரு லிட்டர் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி செம்பருத்தி பூ வந்து எவ்வளவு சேர்த்தாலும் நல்லது தான். அன்றைக்கி ஒரு எட்டு செம்பருத்தி பூ அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்படி ஒற்றை அடுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அடுக்கு செம்பருத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் இருந்தாலும் ஓகே தான். இதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதோட பார்த்தீங்க அப்படின்னா கத்தாழை வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நாலு எடுத்திருக்கேன். இதே நீங்கள் சைஸ் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா ரெண்டு எடுத்தாலும் ஓகே. நீங்கள் அதை வந்து மேலே இருக்கிற தோலெல்லாம் கட் பண்ணிட்டு தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து என் எந்தெந்த பொருள் சேர்த்ததுனால என்னென்ன பலன் பார்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் வந்து நார்மலாகவே ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாக வந்து காஞ்சிருச்சு அப்படின்னாலே ஹேர் வந்து ரொம்பவே தேங்காய் எண்ணெயே இல்லாமல் ட்ரையாக இருந்துச்சுனாலே முடி வந்து கொட்ட ஆரம்பிக்கும். மருதாணி இலை வந்து நல்ல கலர் கொடுக்கும். நேச்சுரலாக பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி இலை வந்து நல்ல கலர் கொடுக்கும். அதுவுமே ஃப்ரெஷ்ஷான அந்த மாதிரி மருதாணி இலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். இலை நரைகள் எதுவுமே வராது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி இலைகள் எடுத்திருக்கோம். செம்பருத்தி இலைகளை பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல நேச்சுரலாக வந்து பிளாக் கலர் கொடுக்கும். நீளமாக வந்து முடி வளரும்னா அது வந்து செம்பருத்தி பூ அண்ட் செம்பருத்தி இலையால் மட்டும் தான் முடியும். செம்பருத்தி பூவுமே அப்படிதான். அதுக்கு இருக்கிற தன்மைகள் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அதிகமாக வந்து ஹேருக்கு நல்லா வந்து க்ரோத் கொடுக்கறதுக்கு செம்பருத்தி பூ வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். வேப்பில பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு பூச்சி வெட்டு புழு வெட்டுன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வராது. டிராண்ட்ரஃப் வந்து அதிகமாக வராது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பேன் தொல்லைகள் அதிகமாக இருக்காது. கருவேப்பிலை பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து இருக்கிற நேச்சுரலாகவே கருவேப்பிலை வந்து முடி வளர்ச்சிக்கு உதவுது. நம்ம நேச்சுரலாகவே எல்லாத்துக்குமே தெரியும். கத்தாழை அப்படிதான். அதாவது சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொடுகுனால பாதிப்பு இருக்கும். அது அந்த மாதிரி வந்து வரக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம கத்தாழை எடுத்திருக்கோம். மேலே இருக்கிற தொலிகளை நம்ம நீக்கிட போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆம்லா, எல்லா ஆயிலையுமே சேர்க்கக்கூடியது ஆம்லா. நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்க போகிறோம். அரை லிட்டர் எண்ணெய் நல்ல கடாய் வந்து சூடானதுக்கப்புறமா அரை லிட்டர் ஆயிலை சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கூட ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது.
இந்த மாதிரி நல்லா வந்து எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா போடுங்க. எண்ணெய் சூடான உடனே நீங்கள் வந்து கேஸை வந்து சிம் மோடில் வச்சுருங்க. நாம் வந்து ஒவ்வொரு இலைகளாக அதில் சேர்த்துக்க போகிறோம். அதாவது நீங்கள் வந்து கேப் விட்டு கேப் விட்டுலாம் சேர்க்க வேணாம், உடனே உடனே நீங்கள் வந்து சேர்த்துடலாம். எல்லா இலைகளையும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் வந்து வேப்பிலையாக இருக்கட்டும், கருவேப்பிலையாக இருக்கட்டும், செம்பருத்தி பூவாக இருக்கட்டும், செம்பருத்தி இலையாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உடனே உடனே சேர்த்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா இலைகளும் அந்த எண்ணெயோட வந்து சேர்ந்து அந்த எண்ணெய் இலைகள் இருக்கக்கூடிய சாறு எல்லாமே வந்து அந்த எண்ணெயில் வந்து இறங்கும். இந்த அளவுக்கு இலைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயோட நல்லா சேர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய முழு நெல்லிக்காய், இந்த அளவுக்கு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் முழு நெல்லிக்காவை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து கத்தாழையில் வந்து குட்டி அந்த இலையில இருக்கக்கூடிய சைடில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய தோல்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அந்த கத்தாழை இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஏழு முறை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து கட் அதை வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதை எடுத்து சேர்த்துக்கோங்க. தண்ணி இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் எடுக்கும் போது இந்த தண்ணியெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சேர்த்துட்டிங்க அப்படின்னா தான் தண்ணி எண்ணெய் வந்து தெறிக்க ஆரம்பிக்காது. அப்படி இல்லைன்னா தண்ணியோடு சேர்த்துட்டிங்க அப்படின்னா எண்ணெய் வந்து தெரிச்சு எண்ணெய் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம போடும் போது எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது, நம்மளுக்கு வந்து தேவையான பொருட்களும் அதோட நல்லா சேர்ந்துடும். இந்த மாதிரி நீங்கள் வந்து அதிகமாக தீ வைக்காமல் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இதுதான் முக்கியமான பொருள். பத்து கிராம் பார்த்தீங்க அப்படின்னா மிளகு சேர்க்க போகிறோம். மிளகு வந்து அதிகமாக நம்ம சேர்க்கும் போது தலையில் இருக்கக்கூடிய எந்த பொடுகு தொல்லையும் இருக்காது. சின்ன வெங்காயம் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சின்ன வெங்காயமும் வெந்தயமும் பார்த்தீங்க அப்படின்னா தலைக்கு வந்து நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். முடி வந்து த அதிகமாக உடையாமல் பாதுகாத்துக்கிறோம். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா பத்து கிராம் வெந்தயம் எடுத்திருக்கேன், பத்து கிராம் மிளகு எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயம் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் வெங்காயம் பல்லாரி பார்த்தீங்கன்னா அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு சிம்லேயே போட்டுருங்க. எந்த மாதிரி நீங்கள் வந்து அடிக்கடி கிண்டி விடணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அரை மணி நேரத்துக்கு இந்த மாதிரி நல்லா சிம்மில் போட்டுட்டீங்க அப்படின்னா அதில் இலைகளில் இருக்கக்கூடிய சாறு தான் நம்மளுக்கு தேவைப்படும். கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது எண்ணெய். நீங்கள் வந்து இதை அப்படியே நல்லா வந்து பாயில் பண்ண விட்டுருங்க. அதை அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்து இலைகள் இருக்கக்கூடிய சாறு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு சிம்லேயே வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சாறு எல்லாமே எண்ணெயில் இறங்க ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் கழித்து இந்த மாதிரி அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும்.
இப்போ பாருங்கள், நல்லா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா வந்து டிஃப்ரெண்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை அப்படியே வந்து ஒரு ஆறு மணி நேரத்துக்கு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நீங்கள் நைட்டில் ஈவினிங் காய்ச்சிட்டிங்க அப்படின்னா நைட்டு ஃபுல் நைட் வந்து அப்படியே விட்டுருங்க. மறுநாள் காலையில் எடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஆறு மணி நேரத்துக்கு விட்டுட்டு அவ்வளோ அவ்வளோ இருக்கக்கூடிய எண்ணெய்களை வந்து தனியாக வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய சக்கையை நல்லா தலையில் தேய்ச்சிட்டு நீங்கள் குளிச்சிருங்க. இந்த மாதிரி ஹேர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா செமையாக முடி வளருங்க. கேரள பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் முடி பார்த்தீங்க அப்படின்னா அதிக அதிகமாக நீளமாக வளர்ந்துடும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா இதோட கரெக்டாக வந்து நூறு அளவு எம்எல் அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. செமையாக முடி வளருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.